வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சட்டத்தால் யுத்தம் செய் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ விடுமுறை காலம் முடிஞ்சு ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகிற ஸ்டேஜ், நம்ம பஸ்ல ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ற டைம். அது மட்டும் இல்லாம அங்கங்க கோயில்ல திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்கிற நேரம். இப்போ இந்த மாதிரி சமயத்துல பாத்தீங்கன்னா நாம ஒரு வார்த்தையை வந்து அதிகமா காதுல வாங்குவோம், Public Nuisance அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பப்ளிக் நியூசன்ஸ்னா என்ன? சட்டத்துல இதுக்கான தண்டனைகள் இருக்கா? Public Nuisance பண்றவங்களுக்கும் சட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? அப்படின்ற பத்தின விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம பார்த்திருப்போம், ஆஹ் கோயில்கள்ல மற்றும் திருவிழா சமயத்துல இல்ல மேடை பேச்சுக்கள் அந்த நேரத்துல எல்லாம் வந்து ஒலிபெருக்கிகள் ரொம்ப சத்தமா வந்து பேச கத்த விடுவாங்க. அது மட்டும் இல்லாம பஸ்ல ட்ரெயின்ல எல்லாம் டிராவல் பண்ணும்போது பார்த்திருப்போம், பக்கத்துல உட்காந்து யாராவது செல்போன் பேசிட்டு இருப்பாங்க, அவங்க சத்தமா பேசுவாங்க. அவங்க பேசுற அந்த சத்தம் அவங்க எந்த ஊர்ல இருக்கவங்க கிட்ட பேசுறாங்களோ அவங்களுக்கே காதுல விழுந்துரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு சத்தமா பேசுவாங்க. இது நமக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸா ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு இடையூறு கொடுக்கிற மாதிரியான செயல்கள் எதுவா இருந்தாலும் அதை வந்து Public Nuisance அப்படின்னு சொல்லுவோம். இந்த நியூசன்ஸை வந்து மூணு விதமா நம்ம பிரிக்கிறோம். ஒன்னு Public Nuisance, இன்னொன்னு பிரைவேட் நியூசன்ஸ், இன்னொன்னு ஸ்டேட்டரி நியூசன்ஸ். Public Nuisance அப்படின்றது பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் அல்லது தொந்தரவுகள், இதுதான் Public Nuisance. பிரைவேட் நியூசன்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம பக்கத்து வீட்டுல நபர்கள் இருக்காங்க, எதிர் வீட்டுல இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நாம ஏதாவது நம்ம வீட்டுல குழந்தைங்க எக்ஸாம்க்கு படிச்சுட்டு இருப்பாங்க, அந்த நேரத்துல ரேடியோ வால்யூம் அதிகமா வைப்பாங்க, இல்ல டிவி வால்யூம் அதிகமா வைப்பாங்க. இதனால என்ன ஆகும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பப்ளிக்கு மட்டும் இல்லாம பிரைவேட்டுக்கும் வந்து ஏற்படக்கூடிய நியூசன்ஸ் தான் வந்து பிரைவேட் நியூசன்ஸ், பப்ளிக் நியூசன்ஸ் சொல்லிட்டு நம்ம வகைப்படுத்துறோம். ஸ்டேட்டேட்டரி நியூசன்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா, பொது இடங்கள்ல வந்து நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விதிகளை வந்து கடைபிடிக்கிறது தான் வந்து ஸ்டேட்டேட்டரி நியூசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பார்க்கும்போது பெயர் பலகைகள்ல போட்டிருப்பாங்க அல்லது வந்து சுவரொட்டிகள்ல போட்டிருப்பாங்க, இங்கே எச்சில் உமிழக்கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க, இங்கே சிறுநீர் கழிக்க கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதுதான் அங்க செய்வாங்க. சோ இந்த மாதிரியானது நிச்சயமா பப்ளிக்கு வந்து இடையூறு ஏற்படுத்தக்கூடியது. மேலும் ஒரு சில பஸ் நிறுத்தத்துல அல்லது ரயில் நிறுத்தத்துல என்ன பண்ணிருப்பாங்க, புகை பிடிக்காதீர்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பொது இடங்கள்ல புகைப்பிடிக்கிறது வந்து மிகப்பெரிய குற்றம். இது நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த குற்றத்தை செய்யாம இருக்கிறது ரொம்ப கம்மி. எனவே அன்பு நெஞ்சங்களே, இந்த குற்றத்துக்கு சட்டத்துல என்ன தண்டனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, செக்ஷன் டூ நைன்டி படி இந்த மாதிரியான public nuisance, private nuisance, statutory nuisance, இந்த நியூசன்சஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இருநூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை வந்து ஃபைன் போடுறாங்க.
முன்னையெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வீதிகள்ல குழாயடி சண்டைகள் ரொம்ப பெயர் போனது. குறிப்பா நம்ம நாட்டுல வந்து குழாயடி சண்டை வந்து ரொம்பவே பிரபலமானது. இந்த மாதிரி சண்டை போடும்போது ஒருத்தர் ஒருத்தர் வந்து தகாத வார்த்தைகள்ல வந்து திட்டிக்கிறதும் உண்டு. இப்படி தகாத வார்த்தைகள்னால திட்டுறதோ அல்லது அவங்கள மிரட்டுறதோ இது எல்லாமே வந்து செக்ஷன் டூ நைன்டி ஃபோர் பின் படி சட்டப்படி தவறானது. இதுக்கும் வந்து தண்டனை இருக்கு. எனவே அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பப்ளிக் நியூசன்ஸ்ன்றது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது தண்டனைக்குரியதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஒருத்தரை வந்து நம்ம வசைப்பாடும் போதும் அது தண்டனைக்குரியதுன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சட்ட ரீதியான விழிப்புணர்வு தகவல்களுக்கு எங்கள் சேனலாகிய சட்டத்தால் யுத்தம் செய் அதோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.